Thiru கனகராஜ், இது இங்க ஆளுநருக்கான அதிகாரம் இல்ல.
That is all is what I said.
ஆனா சட்ட ரீதியாக நம்ம தீர்வு வாங்கணும் அப்படின்னா மற்ற மாநிலங்களை போல நீதிமன்றத்துக்கு போய்தான் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அந்த தீர்வு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
அதாவது கவர்னருக்கு இதை நிராகரிக்கிற உரிமை இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா?
ம்
சர்வாதிகாரம்னு அர்த்தம். அதானே, நீ எவனை வேணாலும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கோ என்ன கொள்கை வேணாலும் வச்சுக்கோ, கடைசியில் நான் நினச்சா தான் இது நடக்கும் என்று சொல்வதற்கு பெயர் என்ன?
ம்
ஏன் வந்து மசோதாவை டிஸ்கஸ் பண்ணுறது? இப்போது நீங்கள் கூட சொன்னீங்க, அவருடைய நேர்மையை உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு.
ம்
இப்படி சின்ன பிள்ளைகிட்ட கூட கேட்க மாட்டாங்க.
ம்
ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர் கேட்குறார், you need to show us factually why governor withheld assent, either you show us from some original files.
ம் Okay,
Original ஃபைலை காட்டியான்றாங்க. நீ வாதத்தை எல்லாம் வைக்காத, ஒரிஜினல் ஃபைலை காட்டணும்.
சரி,
இப்போ நான் கேட்குறேன், ஒரு தடவை மசோதா போயிடுச்சு, ரெண்டாவது தடவை திருப்பி அனுப்புனா நீங்கள் திருப்பி அனுப்பிட்டீங்க, பாஸ் பண்ணிருச்சு.
ம் ம்
அப்போ என்ன செய்யணும் நீங்கள்? அதே மசோதா, எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னா என்ன பண்ணியிருந்துருக்கணும்?
ம்
அப்போவே அனுப்பியிருந்திருக்கணும். இப்போ கொடுத்த பிறகு நீ உங்களுடைய வேலை கையெழுத்து போடுறது மட்டும்தான் சொன்னோன்னே, அதாவதுங்க எல்லாத்துலேயும் தாவா எழுப்பலாங்க.
ம்
இந்த கட்டடம் எனக்கு சொந்தம்னு நான் ஒரு கேஸை போடுவேன், போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே,
இதுக்கு பேர் என்னது? வம்பு வளர்க்குறது.
சரி.
இவரும் அந்த வம்பத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார். நீங்கள் சொல்கிறது மாதிரி இன்னொன்று நான் வந்து தீர்க்குமான்னு கேட்டீங்க.
ம்
அதாவது உண்மையிலேயே தனக்கு அதிகாரம் இருப்பதாக ஒரு நபர் நினைத்து கொண்டிருந்தால் இல்லப்பான்னு உச்சநீதிமன்றம் சொன்னால் ஏற்றுப்பார்.
ம்
அமைச்சர் பொன்முடிக்கு என்ன பதவி பிரமாணம் செய்து வைப்பதா இல்லையான்னு வந்தது.
ம்
யோ செஞ்சு வை அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்பாவது ஒருத்தர் யோசிப்பார்ல. இவர் யோசிக்க மாட்டார். ஏன்னா இவர் அடிக்கிறதுக்கே இருக்காள். இவர் விஷயம் தெரியாமல் எனக்கு அதிகாரம் இருக்குன்னா நினச்சிக்கிட்டு இல்லை.
ம்
இவருக்கு வந்து இந்த அரசாங்கம் செயல்படக்கூடாது என்று நினைக்கிறார்.
ம்
சரிங்க, 1008 பிரச்சனை உங்களுக்கு இருக்கட்டும். ஒரு அமைச்சரவை நீங்கள் சட்டத்தில் மட்டும் இல்லை,
ஓகே,
காமராஜர் பெயரையோ பெரியார் பெயரையோ அண்ணா பெயரையோ சொல்கிறதும் சொல்லாததும் என் விருப்பம்னு ஒரு ஆள் நினைக்கிறார்ல, அது அதிகாரம் சம்மந்தப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, இது பிரின்சிபல், எனவே நான் இதில் வந்து எனக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்.
ஓகே.
பேர்களில் உங்களுக்கு என்ன?
ம்
அப்போ அவர் வந்து திட்டமிட்டு தமிழ்நாட்டினுடைய அமைதியையும் அந்த அரசாங்கம் செயல்படுவதையும் சீர்குலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அவர் செயல்படுகிறார்.
ம் சரி.
அதன் மூலம் தமிழ்நாடு மக்கள், நான் இந்த 10 மசோதாவை நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஓகே.
நீங்கள் திருப்பி அனுப்புனா நீங்கள் கையெழுத்து போடணும், அதானே?
ம்.
ரெண்டாவது தடவை அனுப்புனா இதுவரை அது இப்போ அவர் அனுப்பிட்டார் பிரசிடெண்ட்டுக்கு.
ஆமா.
பிரசிடெண்ட்டு கரெக்டாக இருந்திருந்தா, சட்டத்தின்படி நடக்கிறவராக இருந்தா, இதை ஏன் என்கிட்ட அனுப்புனேன், இதெல்லாம் தெரியாதா யாருக்கும்?
ம்.
அவங்கெல்லாம் என்ன கண்ணு காதெல்லாம் மூடிக்கிட்டா இருக்காங்க, தெரியும் தானே?
ம்.
அப்போ என்ன சொல்லணும்? ரெண்டாவது தடவை பாஸ் பண்ண பிறகு இதுக்கு கையெழுத்து போட்டு அனுப்புறதை தவிர உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லணும்ல.
ஓகே.
இவங்க சொல்ல மாட்டாங்க. எனவே இது பிரச்சனையெல்லாம் தீர்க்கும் என்று நான் நினைக்கல.
ம். சரி.
திரும்ப திரும்ப என்ன செய்வாங்கன்னா, அவரோட வேலை குழப்பம் விளைவிப்பதற்காகத்தான் வந்திருக்கிறார், எனவே அதை செய்து கொண்டே இருப்பார் என்றுதான்.
ம். ஓகே. சரி. ஓகே.
இன்னொன்று, ஆளுநர் இந்த டைம் லிமிட் இருக்குல்ல, அது ஏற்கனவே அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், நீதிமன்றமே என்ன சொன்னோம், எப்பா உனக்கு எவ்வளவு நாள் தேவை?
ஓகே.
ஏங்க இதெல்லாம் ஜனநாயகத்தில் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்.
ஸ்பீடி ரெக்கவரி, ஸ்பீடி அது என்னது ரெட்ரஸல் என்றெல்லாம் பேசிக்கொண்டே ஒருத்தர் வேற என்ன வேலை பார்க்குறாரு?
சரி. ம்.
அவர் களை எடுக்க போறாரா, கருதெடுக்க போறாரா, இல்லை மண் வெட்ட போறாரா, இல்லை என்ன பண்ண போறாரு? ஒரு வேலை இல்லை. எத்தனை நாள் உட்காந்து எங்கே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போறாரு? வள்ளலார் சரியா, வைகுண்டர் சரியா, அவர் சரியா, இவர் சரியா, திராவிடியன் ஐடியாலஜி செத்து போச்சான்னு அவர் பாருங்க, அவருடைய இதில் என்ன பின் பண்ணி வச்சிருக்காருன்னு எக்ஸ் இதில் அது திராவிடன் ஐடியாலஜின்னு ஒன்று இல்லை
ம். சரி.
அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு.
ம்.
எனவே அவர் வந்து என்னோட அபிப்பிராயம் ரெண்டு விஷயம்தான் அதுக்கு காரணமாக இருக்கும்.
ஓகே.
ஒன்று, திட்டமிட்டு சீர்குலைப்பது, அல்லது மனநலம் பாதிக்கப்பட்ட நபராக இருக்க வேண்டும்.
ம். கடுமையான விமர்சனங்கள், அதை தவிர்க்கலாம். அது தனிநபர் விமர்சனங்கள் வேண்டாம்.
ஏங்க எக்ஸ் நான் நீங்க சொல்லுங்க, இவர் சொல்லட்டும் அல்லது ராமசாமி சொல்லட்டும்.
ம். இல்ல, அரசியல் ரீதியாகவோ அல்லது தார்மீக ரீதியாகவோ நீங்க எந்த குற்றச்சாட்டை வேணா வைங்க.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம். ஏங்க ஏங்க இந்த எக்ஸ் ஹேண்டில் இது ராஜ்பவன் தானே இருக்கு.
இல்ல. ம்.
ராஜ்பவனில் அது வந்து RSS பவனாக இருந்தால் அதில் என்னத்தை வேணாலும் எழுதி வச்சிருப்பாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அதில் ஒரு ஐடியாலஜி செத்துப்போன ஐடியாலஜின்னு எதுக்கு எழுதுறீங்க? அதுக்கான குறைஞ்சபட்ச உரிமையாவது உங்களுக்கு இருக்கா? அப்போ அந்த நபர் என்னவா இருக்கணும்?
ம்.
வேணும்னே தகராறு பண்ற நபரா?
சரி, ஓகே, பேசலாம்.